பாப்பா ஃபோனு வெடிச்சிரும் போல இருக்கு. தெரிஞ்சு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பார்க்கிங்கை கண்டுபிடிச்சி ரோட்டோரமாக லைனோட லைனாகவே நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ நம்ம வர வச்ச மேகி வந்து நல்லா சூடு காட்டி வந்துருச்சு. வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. ஸோ இந்த இட்லி தாங்க. மற்றபடி இங்கே அதிகமாக செல் ஆகிறது இந்த மாதிரி இந்தோமி இந்தோமி. ஐயோ ஃபுல்லாக வேர்வை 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 வேர்த்து அப்படியே ஊற்றிரும் போல இருக்கு. அப்படியே கையில் என்னடான்னு பார்க்குறீங்களா? திருநெல்வேலி அல்வாவா? கடையில் டைம் பாஸ் பண்ணிக்கிட்டே வந்து ஆக்குறாரு. கடையை பார்த்துக்கிட்டே அப்படியே நம்ம ஒரு வேலையை இங்கே வந்து பார்க்க வந்துட்டோம். அதில் எவ்வளோ தூரம் நடந்திருக்கிறதுன்றதை நம்ம பார்ப்போம். எப்பவுமே சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி இதுக்கு என்ன ஒர்க் பண்ணோம்? ப்ரொஜெக்டர். ஃபஸ்ட்டு வந்து இந்த வண்டியில் ப்ரொஜெக்டரே வராது.
سلام عليكم.
நம்ம பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃப்ரைடே. குட் மார்னிங் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே முபாரக். இந்த பக்கம் இப்போ தான் எந்திரிச்சி சிஸ்டத்தை ஆன் பண்ணியிருக்கேன். ஃபேஸ்புக்கில் வீடியோ அப்லோட் போட்டு விடலாம் அப்படின்னு. மணி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆயிடுச்சு. நைட்டு வந்து கோட் லைஃப் படம் பார்த்துட்டு அப்படியே படுத்துட்டு தூங்குறதுக்கு வந்து கிட்டத்தட்ட விடிஞ்சிருச்சு. ஸோ மறுபடியும் இப்போ எந்திரிச்சிருக்கோம். தொழுதுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். பார்த்துட்டு தான் நம்ம ரிட்டர்ன் வரணும். தலைவர் ஒருத்தர் மட்டும் குளிக்க போயிருக்காரு, இன்னொருத்தர் முடிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். பல் விளக்கிட்டு வரணும். நானும் போயிட்டு வீடியோ அப்லோடில் போட்டுட்டு அப்படியே கொடுக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு குளிச்சுட்டு பள்ளிவாசல் இங்கே பக்கத்துலேயே இருக்கான், போயிட்டு தொழுதுட்டு வந்துடணும். ஸோ வாங்க ஜிஃபேம், மறக்காமல் போயிட்டு வந்துடுவோம். போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். முதல்ல இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அட் எனி காஸ்ட் நான் தாடி ஷேவ் பண்ணி ஆகணும். அண்ட் அதே மாதிரி மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி டே எப்படி போகுதுன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி எந்த ஒரு ஆர்டருமே கொடுக்கல, என்ன சம்பாதிக்க போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க.
ஸோ ஜிஃபேமே ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குளியல போட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு பாய் நானும் கிளம்பிட்டோம் தொழுவுறதுக்கு. புது வீட்டில் வந்து புது வீடு புது இடம். ஃபஸ்ட்டு ஆமாம் போன ஃப்ரைடே வந்தேன் கரெக்டாக. போன ஃப்ரைடே நைட்டு வந்தேன். இந்த ஃப்ரைடே வந்து இப்போ செகண்ட் ஃப்ரைடே ஆயிடுச்சு. ஸோ இப்போ தொழுவு போயிட்டுருக்கோம். உள்ள இடம் கிடைக்குமா இல்லை வெளியே இடம் கிடைக்குமான்றது தெரியல. ஸோ சேஃப்டிக்கு முசாலா எடுத்துகிட்டு தான் போயிட்டுருக்கோம். ஸோ பத்தாக்குள்ளே பத்தாக்குள்ளே இல்லை ஆக்சுவலாக அது குராபி கிட்ட. வாங்க போய் தொழுதுட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு சாப்பாடுக்கு என்னென்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வண்டிக்கு வந்து பெட்ரோல் சுத்தமாக இல்லை, அப்படியே பெட்ரோலை போட்டு வியாபாரத்துக்கு என்ன ஏதுன்னு பார்க்குறதுக்கு நம்ம கிளம்பலாம். ஸோ வாங்கோ. இடம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக அப்படியே சூப்பராக இருக்குது. ஆனால் இப்போ கூட இன்னும் யாரும் வண்டி நவுத்தாமல் இருக்காங்க. இல்லை எல்லாம் டிராஃபிக் டிராஃபிக்காக அடைச்சிட்டு நிற்கிது பாருங்க. தெரு தெருவா எந்தெந்த கடை கடையில் எந்தெந்த கேப்பெல்லாம் கிடைக்குதோ போட்டு வண்டியை ஃபுல்ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் நம்ம போய் தொழுதுட்டு வருவோம், அதுக்கப்புறம் மற்றது பேசிக்கலாம். என்ன அப்படி ஸ்டாச்சு ஆகிட்டாரு, பேசிட்டே இருந்தாரு. போட திருப்பட போட திருப்பட பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. சலாம் அலைக்கும்.
سلام عليكم.
ஆமாம், ஏன் டீ எங்கப்பா?
யார் யாருக்கு டீ வேணுமா டீ குடிங்க. நம்ம தலைவர் சேனலுக்கு யாரும் புதுசா வாங்கினா ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம், அப்படியே பல்பு மாற்றணும்னா நம்ம கடைக்கு வந்துருங்க.
வந்துருங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்னொரு சேனல் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட சேனலுக்கு வந்துருங்க.
A K three sixty A K three சிக்ஸ்டின்னு ஒரு சேனல்.
இது ஸ்பெஷல் மசாலா டீ.
டீயே தெரில பை. இப்போ தெரியுது டீ. எல்லாம் மசாலா டீ வந்து பார்த்திங்கன்னா போட்டு இப்போ ஆக்சுவலாக வந்து கரெக்டாக மணி பன்னெண்டரை ஆகுது. இப்போது போயிட்டு நம்ம டீயை குடிச்சிட்டு ஸ்டாக்குக்கான காசெல்லாம் கொண்டு போயிட்டு அந்தாண்ட பக்கம் தான் இருக்குது, ஜஸ்ட் ரோட்டுக்கு அந்தாண்ட குடுக்குன்னு ஓடி போயிட்டு காசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு என்னென்னு பார்க்கணும். நேராக போயிட்டு சாப்பிட்டுட்டு ஏதோ ஆர்டர் கொடுத்தாங்கன்னா ஓட்டலாம், அப்படி இல்லைன்னா நம்ம இன்றைக்கி சிப்ஸில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ வாங்க போவோம். பெட்ரோல் வேறு ஃபுல் லோவில் இருக்குது, அதை டேங்க் ஃபுல் பண்ணணும். பண்ணிவிட்டு அடுத்த கட்ட வேலையில் நம்ம ஈடுபடுவோம். இன்றைக்கி எப்படி இருக்குது இப்போ இருக்க போகுதுன்னு தெரியல. லட்சியம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் எத்தனை மணிக்கு போய் கடைக்கு போவீங்க?
Four thirty
நம்ம four thirty
Four thirty. ஓ, ஃப்ரைடேல, அதனால் ஜாலியாக ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே தான் கடையே ஓப்பன் ஆகும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே, என் டியூட்டி இப்போயே ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு ஜாலி தான்.
இன்ஷா அல்லாஹ்.
இப்போ நீங்கள் சாப்பிட்டு மறுபடியும் படுத்துட்டு அப்புறம் போவீங்க கடைக்கு.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துப்போம்.
நமக்கு ரெஸ்ட் கிடையாது, ஆல்வேஸ் ஒர்க்கிங். ரெஸ்ட்டுனா ரெஸ்ட்டு தான், இல்லை நம்ம இஷ்டம் தானே.
ஆமாம்.
அவ்வளோதான்.
நான் லீவ் போடணும்னு நினச்சா போடுவேன், போடக்கூடாதுன்னு நினச்சா போட மாட்டேன். இப்போ லீவ் போட மனசு வராது. கிளம்புவோம், நேராக டீயை குடிச்சிட்டு கொடுக்கணும் போவோம் வாங்க. சுஜிபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இறங்கி கீழே போயிட்டு இருக்கோம். முதல்ல இந்த வண்டிக்காரனுக்கு வந்து சாரி இந்த டெலிவரிக்காரனுக்கு வந்து காசு கொண்டு வந்து போயிட்டு கொடுக்கணும். ஸோ அந்த கேஷ் வந்து கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட போகணும், வண்டி வார்ம் அப்பில் போடணும், எல்லா வேலையுமே இருக்குது. ஸோ let's go, டக்கு டக்குன்னு போயிட்டு இப்போ நம்ம அந்த வேலையெல்லாம் ஈடுபடுவோம். சிப்ஸில் ஓட்டி ஏதாவது ட்ரை பண்ணுவோம். வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிப்ஸில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம் ஓட்டுறதுக்கு. ஸோ பார்ப்போம் என்ன அதுன்னு. தலைவருங்க கூட நிறைய ஃபன் பண்ணலாம், கடைக்கு போகலாம், அப்புறமா நம்ம ஃபன் பண்ணுவோம். இப்போதைக்கு ஒர்க் இருக்குது, அதனால ஒர்க்கை பார்க்க கிளம்பி ஆகணும் அப்படின்றதால நம்ம அதுக்காக ஓடிட்டோம். ஸோ அப்போ அதுக்கப்புறம் கடைக்கு போவோம், அங்கே ஏதாவது இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு முதல்ல வியாபாரத்தை நம்ம போய் பார்க்கணும் ஜிஃபன். ஸோ let's go, டக்கு டக்குன்னு போவோம். வண்டி வந்து எனக்கு ஆக்சுவலாக அங்கே நிற்கிது கடைசியில். பட் இந்தாண்ட சைடு காசு கொடுக்கணும், நம்ம ஸ்டாக்லாம் வாங்குறோம்ல, டெலிவரி பண்ணுறதுக்கான அமௌண்ட்லாம் என்கிட்ட தான் வச்சுருக்கேன். அதை போயிட்டு அவங்களுக்கு காசை கொடுத்துட்டு வந்துடுவோம் ஜிஃபன். ஃப்ரைடே நல்லபடியாக முடிந்ததோ, காசு கொடுத்தாச்சு. ஸோ கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை போய் ஸ்டார்ட் பண்ணுவோம். செமையாக வெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு வண்டி ஹாட் ஆகிட்டு இருக்கு. அதை ஸ்டார்ட் பண்ணி இன்னும் நம்ம ஹாட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க நேராக போவோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி நம்ம ஆயில் சர்வீஸும் வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம் ஜிஃபேம். ஆக்சுவலாக நேற்று வந்து vlog எடுத்தேன். பட் அண்ணன் வேலையாக வந்து ஒரு சில இடத்துல அலைஞ்சிக்கிட்டே இருந்ததால் கண் அந்த vlog வந்து பார்த்தீங்கன்னா அதோட டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். இது வரைக்கும் நிறையா வாட்டி அந்த மாதிரி பண்ணியிருக்கேன், ஒரு நாலஞ்சு வாட்டி பண்ணியிருப்பேன். டிஸ்கண்டினியூ பண்ணதே மனசே கேட்கல. இல்லைனா இன்றைக்கி ஃப்ரைடே நீங்கள் வீடியோ பார்த்துருக்க வேண்டிய நாள் இது. பட் முடியல. சரி ஓகே, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரோடு என்னடா ஒருத்தன் கூட இல்லை ஃப்ரைடேல.
பத்தா ரோடெலாம் இப்படியா இருக்கும். இது பத்தா ரோடு இல்லை ஆக்சுவலாக, இது வந்து நம்ம குராபி சைடு இருக்கும். நேராக சிக்னல் வந்து போனீங்கன்னா நம்மளுக்கு பத்தா. ஸோ அந்த பக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம், அந்தாண்ட போய் நிறுத்துவோம், உள்ளே போவோம், ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம். சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டெலிவரிக்கு என்னப்பா அதான் இருக்கான்னு, மாத கடைசிப்பா எல்லாத்தையும் பைசா இருக்காது, எல்லாருமே ஆர்டர் தீபி தீபின்னு போட மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ண ஆர்டர் வந்துடும், இந்த மாதம் முடியட்டும், அப்புறம் ஜேஜேன்னு ஆர்டர் வரும், மறுபடியும் போட்டுக்கலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் இப்போ போயிட்டுருக்கோம். நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ண வாங்க போகலாம். பாப்பா ஃபோனு வெடிச்சிரும் போல இருக்குது, கையுமே வந்து பார்த்திங்கன்னா இதாகிட்டும் போல இருக்குங்க. அவ்வளோ சூடாக இருக்குது ஸ்டேரிங், எதுவுமே தொட்ட முடியல. அந்த மீட்ரு கிடையாது, இல்லைன்னா இப்போ எத்தனை டிகிரி செல்சியஸில் இருக்குன்னு உங்களுக்கு காமிச்சிருப்போம். ஐயோ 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 ஐயோ, நான் ஒரே இடத்துல நிற்கிதில்ல ஜே ஃபேம், எல்லாம் பெயிண்ட் அப்படியே உப்பி வெடிச்சிரும் போல இருக்குது பெயிண்டெல்லாம். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டியை கொஞ்சம் நேரம் இந்த பக்கம் நிப்பாட்டுவோம், உள்ளே கொஞ்சம் எல்லாம் லைட்டாக கூலிங் ஆகட்டும். கூலிங் ஆன உடனே நம்ம வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே நிழலில் கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு நம்மளோட பில்டிங்கில் தான். ஓகே வாங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்பலாம் கொஞ்சம் நேரம் கழிச்சு. நான் நம்ம இங்கேருந்து கிளம்பியாச்சும். ஸோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா சூப்பர். இப்போ கடவுளாக பார்த்து எப்படி மரத்தடி நிழல், பாலைவனத்தில் மரம், மரத்தில் நிழல், அந்த நிழலில் நம்ம கார் அடியில் நிற்கிது. இப்போ ஏசி கொஞ்சம் இதே சாக்கில் கொஞ்சம் சீக்கிரமாக கூல் ஆயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். பட் அதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, ரொம்ப கம்மி தான். Because அனல் அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ கூட இன்னும் அவ்வளோவா கூல் ஆகல, ஏதோ உள்ளே வந்துட்டு உட்காந்துருக்கிற அளவுக்காவது கூலிங்காக இருக்கே, அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போவோம், சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு தாடி ஷேவ் பண்ணணும். மூஞ்ச பாருங்களேன், பார்த்துக்கோங்க. முந்தானத்தெல்லாம் வந்துட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக மஞ்சள் சட்டையை போட்டு வெளியே வந்து வீடியோ எடுக்கிறேன். மூஞ்ச கழுவுடா, ஏன்டா இப்படி இருக்க, ஏன்டா குளிக்காமல் இருக்கேன்னு அசால்ட்டாக பேசிட்டு போகிறாங்க. இங்கே இருக்கிறவங்க நிலைமை எங்களுக்கு தான் தெரியும். இங்கே இருக்கிற கிளைமேட் எப்படி இருக்குது. குளிச்சுட்டு வெளியே வந்தால் அடுத்த செகண்ட் குளிச்சுட்டு அதிகம்லாம் தேவையில்ல, குளிச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் துவட்டாமல் நின்று இருந்தோம்னா மறுபடியும் வேர்வை, அது வேர்வை, அதுக்கப்புறம் தண்ணியானு கூட தெரியாது. வாஷ்ரூம்குள்ளேயே அவ்வளோ ஹீட் இருக்கும் தெரியுமா. சரி ஓகே, அது இந்தியாவிலேருந்து பார்க்குறவங்களுக்கு சொன்னால் புரியாதுல்ல, இங்கே இருக்கிறவங்களுக்கு புரியும். இங்கே இந்த விஷயத்தை அனுபவிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஜெய்ஃபேம். ஸோ இப்போ நேராக போவோம், நிப்பாட்டிட்டு பாலத்துக்கு அந்தாண்ட நடந்து போயிடுவோம். ஏன்னா நம்ம குராபியில் நிப்பாட்டுவோம், பாலத்துக்கு அந்தாண்ட நடந்து போயிட்டு நம்ம சொல்ல வந்தானே சாப்பாடு என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சாப்பாடு என்னன்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம இப்போ இந்தாண்ட பக்கம் வந்துடலாம். ஆர்டர் நைட்டுக்குள்ளே ஏதாவது வரும், வராமலா போயிடும். நைட்டு போயிட்டு ஆர்டர் பண்ணிட்டு அப்புறம் மறுபடியும் ஓடி வருவோம். இப்போதைக்கு சாப்பிட போகலாம் வாங்க. தெரிஞ்சு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பார்க்கிங்கை கண்டுபிடிச்சி ரோட்டோரமாக லைனோட லைனாகவே நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ரிஸ்கி தான். பட் ஃப்ரைடே டைமில் அதுவும் பத்தா பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பெரிய இஷ்யூலாம் கிடையாது. ஸோ let's go. நேராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏதாவது நல்ல ஹோட்டலாக சூஸ் பண்ணி போய்ட்டு சாப்பிடுவோம் ஜிஃபேன். வாங்க. கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்தாச்சு. This is commercial building, ஓகேங்களா. சிட்டி லைன் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்தாண்ட இருக்கிற பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பில்டிங்னு சொல்லுவாங்க. இங்கே நிறையா இருக்குது பாருங்கள். எல்லாம் பத்தாக்கு வந்தோன்னா ஜே ஜே தான் பாருங்கள். இங்கே சாக்லேட்டு அது இது ஸ்வீட்டு கடை லொட்டு லொசுக்குன்னு எல்லாமே இருக்குது. நம்ம நேராக கிட்ட போவோம். டெல்லி தர்பார் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அந்த டெல்லி தர்பாரில் போயிட்டு இப்போ ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிடுவோம் நம்ம. வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு முதல்ல அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பி போவோம். ரைஸ் டைப் தான் ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது. அப்போ ரைஸ் டைப் சாப்பிட்ணுன்னா நம்ம வந்து நம்ம தமிழ்நாடு ஹோட்டலுக்கு தான் இப்போ போகணும். லட்சி தமிழ்நாடு ஹோட்டலுக்கு நம்மளால் போக முடியுதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, தமிழ்நாடு ஹோட்டல்லே போய் எதாவது சாப்பிட ட்ரை பண்ணுவோம் வாங்க. ஸோ என்னென்னமோ பிளான் பண்ணிட்டு என்னென்னமோ சாப்பிட்றேன்ட்டு கடைசியில் வந்து பங்காளி ரெஸ்டாரண்ட்டில் இந்த மேகி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படின்னா அவங்க வித்தியாசமாக செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த மேகி தான் வந்து சாப்பிட வந்திருக்கோம். ஏகப்பட்ட ஐட்டம் கூட வச்சுருக்காங்க. கடல வடை, முட்டை போண்டா, வெங்காய பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, ஸ்வீட் போண்டா, அப்புறம் இதுவும் ஸ்வீட் போண்டான்னு தான் நினைக்கிறேன், இம்மா பெருசாக இருக்குது. So this also sweet bonda, அப்புறம் சமோசா, அப்புறம் பஞ்சாபி சமோசா அப்படின்ட்டு இந்த பக்கம் நிறைய வச்சுருக்காங்க. எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வியாபாரத்துக்கு கண்டினியூ பண்ணுறதுக்கு என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஸோ நம்ம வர வச்ச மேகி வந்து நல்லா சூடு காட்டி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்புவோம் வாங்க. இது பத்தாது, இன்னும் ஒன்று ரெண்டு ஏதாவது இங்கேருந்து எடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து சாப்பிட்டு கிளம்புவோம். ம் சூப்பராக போய் சாப்பிட்டுட்டு நேராக முடி கடைக்கு வந்துட்டோம். தாடி ஷேவ் பண்ணலாம். இந்த தாடி எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. சரி ஒரு ஷேவிங்கை போட்டு விட்ருவோன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இந்த ஒரு ஷேவிங்கை இப்போ போட்டு விட்டு அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம்.
தாடி ஷேவ் பண்ணியாச்சு. தாடி ஷேவ் பண்ணுறது இன்றைக்கி நம்ம லிஸ்ட்லேயே இல்லை, வியாபாரத்துக்கு போகிற லிஸ்ட்டில் இருந்தோம். கடைசியில் பார்த்தா சரி ஓகே தாடி ஷேவ் போட்டு விடுவோம் பார்த்துக்கலாம், மூஞ்சே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு தாடி மட்டும் சரியாக மெயின்டைன் பண்ணால் மட்டும் ஃபேஸோட இதே மாறிடும். ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நம்ம கிளம்பிட்டோம். இன்னும் கொஞ்சம் விட்டா இதுக்கு மேலே பார்த்தாலும் செம ரஷ் ஆகிட்டே போகுது. அப்படியே நம்ம வெளியே ஆயிக்கிறது நல்லது. நேராக பாலத்துக்கிட்ட போவோம். உள்ளே போயிட்டு அடையாண்டா சாவுறீங்க. பாலத்துக்கிட்ட போயிட்டு நேராக அந்த அந்த பக்கம் கிராஸ் பண்ணி வண்டி நிலைமை என்னன்னு பார்ப்போம். வண்டியை போய் எடுத்துகிட்டு அப்படியே பெட்ரோலை போடணும். முதல்ல பெட்ரோல் போட்டு என்ன அதுன்னு அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம். ஜி ஃபேம் வாங்கோ.
ஜி ஃபேமே மறந்தே போயிட்டேங்க. நம்ம பாட்டுக்கு வண்டி போக ஆரம்பிச்சிட்டேன். நமக்கு வந்து சிட்டி ஃப்ளவர் போகணுங்க. சிட்டி ஃப்ளவருக்கு போயிட்டு மேகி, இப்பி மேகி, அது இந்தியன் மேகி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே கிடைக்கும். ஸோ அது இப்போ நேராக இங்கே உள்ளே இருக்குது சிட்டி ஃப்ளவரு. போயிட்டு வாங்கிட்டு அப்படியே வரலாம் வாங்க. வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா எடுத்தாச்சு. ஸோ இந்த இப்பி தாங்க. மற்றபடி இங்கே அதிகமாக செல் ஆகிறது இந்த மாதிரி இந்தோமி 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 இந்தோமின்னு சொல்லி ஒரு இந்தோனேஷியா ஸ்டைலில் தான் வந்து கிடைக்கும். பட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக எப்பி கிடச்சிருச்சு. ஸோ எடுத்தாச்சு. வாங்க, ஒரே ஒரு தலைக்கு வந்து ஷாம்பு இல்லை, ஷாம்பு மட்டும் ஒன்று எடுத்துகிட்டு மறுபடியும் கிளம்புவோம். ஷாம்பு செக்ஷன்லாம் எங்கே இருக்குது தெரியலையே. I think மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்ப்போம். மேல் செக்ஷன்லேயே வந்தாச்சு. ஸோ இங்கே மேல் செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு இதெல்லாம் இருக்குது. இப்போ இங்கேருந்து வந்து ஷாம்பு மட்டும் எங்கே இருக்குன்னு சொல்லி தேடி எடுத்துகிட்டு கிளம்புவோம் நம்ம. இப்போ shampoo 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 இந்த பக்கம் இல்லை, I think இந்த பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க அதையும் தேடி பிடிச்சிடலாம். ஏமா நேரம் எடுப்போது. எஸ், இது ஷாம்புவா? என்ன பார்த்தலாம், பேபிக்கு தேவையான ஷாம்புவாக இருக்குது. அடல்ட்டுக்கு தேவையான ஷாம்பு எங்கே வச்சுருக்கீங்க? வாங்க அதை இந்தாண்ட பார்ப்போம்.
என்னடா இது, இந்த பக்கம் வந்தால் இதுக்கப்புறம் சோப்பு தண்ணி அது இதுன்னு வருது, சாரி சரப்பு அது இதுன்னு வருது. வாங்க இங்கே தான் எங்கே இருக்கும், தேடி பிடிச்சி எடுப்போம் வாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். மேகி வாங்கிட்டு இந்த பக்கம் அப்படியே வச்சு இப்போ நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஐயோ முடியல கைஸ், முடியல. மூஞ்சி பாருங்க, கையெல்லாம் பாருங்க. ஐயோ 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 ஐயோ, ஃபுல்லாக வேர்வை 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 வேர்த்து அப்படியே ஊத்திரும் போல இருக்கு. ச்சே, ஏசி ஓடுது இத்தனைக்கும், ஏசி ஓடியுமே இந்த நிலமை. வெயில் பார்த்துக்குங்க எவ்வளோ இருக்குன்னு. அதுக்காக ஏசி ஒன்று தான் வீணாக போச்சு ஆ ஊன்னுலாம் சொல்லாதீங்க. ஏசிலாம் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது, கிட்ட வச்சா அப்படியே ஐஸ் மாதிரி சில்லு சில்லுன்னு இருக்குது. பட் அந்த வண்டியை கூல் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி இந்த கார்ட்ட இல்லை. Because of வெளியே இருக்கிற அந்த சூடு ஹீட்டு எல்லாமே. விட்டு அங்கே பாருங்களேன், அப்படியே ஒழுவும் போல இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ரொம்ப இதாக இருக்குது. ச்சே, இங்கே பாருங்க, அநியாயம் அநியாயத்துக்கு இருக்குதுப்பா. முடியலை முடியலை முடியலை. எனிவே இதுக்கு மேலே எங்கே ஃபுட்டு டெலிவரி பண்ணுறது ஃபுல்லாக இரிட்டேட் ஆகிடுச்சு. சாயந்தரம் போல் நமக்கு அவன் டெலிவரி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். டெலிவரி பண்ணுவோம், இல்லைனாலும் இன்றைக்கி ஒரு நாள் ஃப்ரைடே லீவுன்னு நினச்சிக்க வேண்டியதான். வாங்க போகலாம். தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு ரூமில் வந்து சாரி ரூமுங்கிறேன், ரூமுக்கிட்ட ஒரு வழியாக பார்க்கிங் தேடி பிடிச்சாச்சு. அதே இடத்துல தாங்க எனக்கு கிடைக்குது எப்போ பார்த்தாலும். என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியல. சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். வாங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்றைக்கி மதியம் டெலிவரிக்கு போகல. அடிக்கிற வெயிலுக்கு அடாடாடாடா கொளுத்தி எடுக்குது. வாங்கின பொருளெல்லாம் இப்போ எடுத்துகிட்டு கிளம்புறோம். வாங்க நேராக போய்ட்டு டெலிவரி பண்ணிட்டு வந்துடலாம் ஜிஃபேன். ஐயோ நான் வேறு அதே மைண்டில் இருக்கேன். நேராக கிளம்புன்னு அங்கே பாருங்க, யாரோ கதவை திறந்து விட்டு போயிருக்கிறாங்க. ஏதாவது மோட்டரை கீட்டர் இங்கேருந்து கழட்டிட்டு போயிட்டாங்கன்னா என்ன ஆகுறது? சரி, இந்த பில்டிங்லேயே நம்ம ஒரு ஆள் தான் பொறுப்பான ஆள். அதனால் இப்போ ஆஃப் பண்ணிட்டு கிளம்புவோம். வாங்கோ வீட்டுக்கு போய்ட்டு சாயந்தரம் மீட் பண்ணலாம் ஜிஃபேன். ஜிஃபேன் அழகிய மாலை பொழுது வந்து விட்டது. அடா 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 ஏகே த்ரீ சிக்ஸ்டி கூட இப்போ நம்ம அழகிய மாலை பொழுதில் பத்தா என்கிற இல்லை குராப்பி என்கிற பக்கத்து ஏரியாவில் நடந்து போய் கொண்டிருக்கிறோம்.
பார்க்கலாம்.
இந்த பக்கம் வந்து நமக்கு அப்பயுமே வந்து பாருங்க கொய்யால இங்கெல்லாம் நிப்பாட்டிடலாம்ல, இல்லை ஊரா விட்டு பில்டிங் ஆச்சே, அதனால தான் பார்த்தேன்.
ஆ, இங்கே நிப்பாட்டலாம். அதெல்லாம் மேட்ரு கிடையாது. பார்க்கிங் எங்கே கிடைக்குதோ அங்கே தான் பார்க்கிங்.
பார்த்தீங்களா, செருப்பு என் அனுமதி இல்லாமல் செ செல்கிறது. அப்படியே அழகாக இங்கே கட்டிகிட்டு இருக்காங்க. இதில் எத்தனை பேர் காரை கொண்டு வர போகிறாங்களோ, இன்னும் டிராஃபிக் ஆகிடும்ல.
ஆமாம்,
கைஸ் ஏற்கனவே இங்கே ஒரு பில்டிங் இவ்வளோ இருக்குது, அதுக்கே பார்க்கிங் இல்லை. இந்த பக்கம் இதெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க, இன்னும் பார்க்கிங் ஆகிடும். இன்றைக்கி அப்படியே ஜாலியாக சுற்றுறதும் திங்கிறதும் சுற்றுறதும் திங்கிறதுமா விளாக் போயிட்டுருக்குன்னா பார்த்துக்கோங்க.
அதுதான் நம்ம லைஃபே அப்படிதான் போய்கிட்டு இருக்கு பின்ன.
கடைக்கு ஆமாம், ஒன்று வேலை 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 இல்லை அப்படியே ஆமாம்.
அவ்வளோதான். எந்திரிச்சோமா, காலையில் வேலை போடுறோம், நைட் வந்து படுக்கிறோம். அதுதான் மேட்ரு வேலையே.
எஸ், நம்ம வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சம்முன்னு வந்துருச்சு. ஸ்டார்ட் பண்ணி வார்ம் அப் பண்ணிட்டு கடைக்கிட்ட போய் நிறுத்திட்டு அங்கேருந்து ஏதாவது பொறுக்கி திங்கிற கடை இருந்துச்சுன்னா வாங்கி போயிட்டு ஏதாவது பொறுக்கி தின்னுட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி.
பொறுக்கி
ஆமாம், பசிக்கு தலைவரே. நான் மதியம் போயிட்டு மேகி வாங்கி சாப்பிட்டு வந்துட்டேன்.
சாப்பிட்றோம் சொல்லணும். சாப்
போனேன்னா மேகி வாங்கி சாப்பிட்டு சரி சேவிங்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சேவ் பண்ண போயிட்டேன் நான் பாட்டுக்கு.
ஏன்? ஓ சரி சரி, செட்டப் மாதிரி இருக்கு, நான் கவனிக்கலையே,
சரி வயிறு திம்முனே இருக்க மாதிரி இருக்கே. அது இது இவ்வளோ பெரிய சேஞ்சஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், அதுவே என்ன கண்டுபிடிக்கல.
கவனிக்கலண்ணா.
ஓகே, வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஏசி போட்டு விட்டு கிளம்பலாம் வாங்க. கடைக்கு வந்தாச்சு. பாக்கா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஹெட்லைட்டை பிடுங்கும் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. என்னப்பா ரெண்டு ரெண்டு ஃபேன் இருக்குது இதுக்கு.
ரெண்டு
சில்லுன்னு தான் இருக்குது. லாரிக்கெலாம் ஹெட்லைட் மாட்டுறீங்களா பை?
யாருக்குலாம் இல்லை பாய், ஒன்லி காரு.
இல்லைங்க, அவர் ஹெவி ஒர்க்கருங்க, ஹெவி வண்டிக்கும் மாட்டுவார். என்கிட்ட அப்படி தானே சொன்னார் வந்த புதுசில்.
அப்படியா?
ஆ, நான் லாரிக்கெலாம் மாட்டுவேன், மச்சானுக்கெல்லாம் அப்படி எதுவும் தெரியாது, மாப்பிள்ளைக்கெல்லாம் எதுவும் தெரியாது, அவர் கார் மட்டும்தான், நட்டு போல்ட்டு மட்டும் தான் கழட்டுவார், மற்றபடி எல்லாம் நான் தான், நான் தான் ஆல்ரவுண்டரு அப்படின்றாரு.
அப்படியா சொன்னீங்க? அந்த உள்ள இருக்கிறார்ல அவரு எல்லாம் அவர் தான் ட்ரெய்லருக்கே மாட்டோம்.
ஸோ கைஸ், இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி பர்ரில் தான் ஓட்டுவாங்களாம். பர்ரு மீன்ஸ் இந்த பாலைவனத்தில் மட்டும் தான் அடி அடிப்பாங்களாம். அதனால் அதனால் எனக்கு வந்துட்டு லைட் வந்து நல்ல குவாலிட்டியாக மாட்டுங்க, மணல்லாம் உள்ளே போய் வீணாக போயிடக்கூடாது அப்படின்றாரு. ட்ரெயினுக்கெலாம் மாட்டுறீங்களா? ஏதோ ஆஃபர் இருந்தா ட்ரெயினுக்கெலாம் மாட்டுறீங்களா?
என்ன ப்ரோ? ஆ, ட்ரெயினுக்காக மாட்டிடுவோம் இன்ஷால்லா. நம்ம இந்தியாவில தான் மாட்டோம், சவுதியில் இல்லை ட்ரெயின்.
ஆஃபரில் இருந்தா இல்லை, ஃப்ரெண்டு ஒருத்தன் ட்ரெயின் விட்ருக்கான், அந்த லாஸ்ட்டு போட்டியில் ஒரே ஒரு டேஞ்சர் லைட் மட்டும் எரியலையாம்.
சரி.
அதனால் பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஸ்டமர் என் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் ஒரு செஞ்சு வீடியோ போட்டேன். ஸோ டிக்டாக்ல. ஸோ டிக்டாக்ல போட்டோன்னே அதுலேருந்து ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க. எவ்வளோ சந்தோஷமாக இப்போ எனக்கு இருக்குது தெரியுமா ஜிஃபேம். ஸோ வாங்க நேராக போவோம். இப்போ கஸ்டமருக்கு ஒரு துர்க்கி ஜாம் வந்து கேட்குறாங்க. ஸோ அது வந்து ஒரு டெலிவரி ஒன்று பண்ணுவோம். அது ஒன்று டெலிவரி பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் வருவோம். இன்னொருத்தர் நம்ம தமிழ் சப்ஸ்கிரைபரும் கேட்டிருக்காங்க. பட் ஹிந்திக்காரன்ட்ட கேட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஹிந்திக்காரனுக்கு வேணுமா? ஓகே, கேட்டு சொல்லுங்கள், கொடுத்தாலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க இப்போ யூட்டன் போட்டு கொடுத்துட்டு வருவோம். இன்றைக்கி அப்படியே ஃப்ரைடேவா ஜாலியாக போச்சு. நம்ம ரூமில் வேறு இருக்காங்கல்ல. ஸோ நம்ம நம்ம ரூமில் இல்லை, நான் அவங்க ரூமில் இருக்கேன். ரொம்ப ஃபன்னி டைப்பு, ரொம்ப பேசிக்கிட்டே இருப்போம், ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருப்போம், செம மஜா வரும். எனிவே ஸோ வாங்க இப்போ போவோம். என்னடா காலைலேருந்து வியாபாரம் ஆகலன்னு ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ இது ஒன்று போய் பண்ணிட்டு வந்தோம்னா ஒரு நாற்பது ஐம்பது ரியால் கிடைக்கும் விட்டு டெலிவரியோட சேர்த்து. ஸோ வாங்க கொடு கொடுன்னு இப்போ நம்ம போயிட்டு இந்த ஃபஸ்ட்டு டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம். பத்தாலாம் சாப்பிட்றதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது ஜிஃபம். எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா உங்களுக்கு நான் கவர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ வாங்க இப்போதைக்கு லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் கிலோமீட்டர் காட்டுது. போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் ஜிஃபம். Let's go. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். என்னடா அது, நம்ம வீடியோ போட்டு ஒரு ஆள் தான் வந்தாங்க. வந்த உடனே இப்போ இப்படி ஆயிடுச்சு. யா தூக்க மாட்டுறாரு, வரேன்னு சொன்னார், சாப்பிட்டுட்டு இருக்கேன், அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னாரு. சரி ஓகே அப்படின்னு. அப்போ வராரா இல்லையான்னு ஏதோ கம்பெனி பில்டிங் அது ரூம்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. லட்சம் என்னன்னு பார்த்துட்டு கிளம்பலாம் நம்ம. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பங்கு கிட்டே வந்துட்டோம். தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும், இவர் தான் நம்ம கஸ்டமர். ஸோ ஏடிஎம்மில் காசு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதுக்கான துர்க்கி மக்கூன் அப்படின்னு தான், மக்கூன் மக்கூன் தான் அதுக்கு அரபியில் எழுதியிருக்கு. அதாவது இங்கிலீஷ்லேயே அரபியில் எழுதியிருக்கு. இது அது ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுக்க போகிறோம். பையன் ரொம்ப ஹாப்பி. ஸோ வாங்கி சாப்பிட்டோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிவிட்டு பெட்ரோல் சுத்தமாக இல்லை. இங்கே பாருங்கள், ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் பெட்ரோல் போட்டுக்குவோம். சாரி, ஒரு பாயிண்ட்டுங்கிறேன், பெட்ரோல் எவ்வளோக்கு இருக்கோ அதை போட்டுக்குவோம். போட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான் ஜிஃபேம். வாங்க போகலாம். வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகிடுச்சு. ப்ராப்பராக எழுபது எழுபது ரியாலுக்கு போட்டிருக்கோம். முப்பத்தி ரெண்டு லிட்டர் பிடிச்சிருக்கு.
ये पाँच रियाल छुट्टा है, செக் कर लो. ஓகே, ஸோ தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்லறையா அஞ்சு ரியால் பொறுக்கி பொறுக்கி கொடுத்தாச்சு. சரி வாங்க, இப்போ நம்ம மறுபடியும் ரூமுக்கு போகலாம். J fame J fame so வாங்க நேராக இப்போ போவோம். ஒன்றும் குழப்பம் இல்லை, ஒன்றும் குழப்பம் இல்லை, ஒன்றும் குழப்பம் இல்லை. Because நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா வந்து இன்னைக்கு லாஸ்லாம் ஒன்றும் ஆகலை. இன்றைக்கி ஆர்டரே ஓட்ட மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி ஓகே, அவங்களது ஓட்டல, என்னதாவது ஒரு ஆர்டர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டியாச்சு. ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் கேட்டிருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் அவர் எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் நமக்கு இதில் வந்து கொடுக்கல ஜெஃபேம். அதனால் இப்போ நம்ம அப்படியே வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம். மறுபடியும் செவன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் இருக்குது பத்தாவுக்கு. அவருடைய கடைக்கு நம்ம போயிடுவோம். போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது திங்கிறது இருந்துச்சுன்னா, திங்கிறது மீன்ஸ் இந்த பஜ்ஜி போண்டா இந்த மாதிரி ஏதாவது சாயந்தரம் டைமில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே வாய்க்கு கேட்கும் தெரியுமா, அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டே போயிடுவோம் ஜிஃபேம். என்ன பார்க்கிங்னா எங்கே பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. அதர் தென் நத்திங். ஓகேவா? என்னடா அது சைடில் போயிடலாமா இல்லை போகக்கூடாதான்னு ஒன்றுமே புரியாத அளவுக்கு புதிராகவே இருக்குதுங்க. Let's try என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். என்ன இவங்களே போயிட்டு இடத்தெல்லாம் அடைச்சிக்குவாங்க போல இருக்கேன் நினச்சேனே, நான் வெளியே வந்திருக்கக்கூடாது. எல்லாமே இவங்களே அடைச்சிட்டாங்க ஜெய்ஃபேம். எப்படி? சரி ஓகே, ஓட்டுவோம் வாங்க. சிக்னல் ஓப்பன் ஆகிடும், பார்த்துக்கலாம். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை பார்க்கு போட்டாச்சு ஒரு பக்காலாவுக்கு வெளியே. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் லைட்டிங் பிரின்ஸ் லைட்டு கடைக்கு போவோம். வாங்கோ குடுகுடுன்னு ஓடுவோம். ஸோ இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஆமாம் இன்றைக்கி வேலை கொஞ்சம் பிஸிங்க. ரெண்டு ரெண்டு வேலை வெளியே நடந்துகிட்ருக்கு. தலைவர் உள்ளே போயிட்டுருக்காரு. மூணு வண்டி நிற்கிது மொத்தம். இன்றைக்கி வேலைலாம் நல்லா பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு பிள்ளைய. மாஷா அல்லா மாஷா அல்லா மாஷா அல்லா.
இங்க இருக்கோம், இங்க இருக்கோம்.
ஆ இங்கே தான் இருக்கீங்களா?
இந்த எல்இடி மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
எது இந்த அடியா? பரவாயில்லையே, அதெல்லாம் பாலாத உள்ள புந்து புந்து வேலை பார்க்குறீங்களப்பா.
இன்னும் என்ன செய்ய
சூப்பர் சூப்பர். நோட்டுக்கு மாற்றியாச்சா?
முடிஞ்சுச்சு.
Super guys.
கேட்கல வராங்க. ஆ
ரைவா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. எது மேலே இருக்கிற அந்த குண்டு பல் பெருசா இல்லை சின்ன மஞ்சையா?
இந்த இருக்குல்ல எல்இடி வெள்ளை பல்பு.
பெருசா?
ஆமா
ஓ, எப்பயும் போல மாட்டுறது தான். ஓ, இதுக்கே ஹெட்லைட் இங்கே தானே வரும்ல?
ஆமா, இதுக்கு வந்தாதான்.
இது ஃபுல்லாமே டிஆர்எல் தானே இந்த வண்டிக்கு இல்லை?
ஆமா ஆமா ஆமா, நீங்க வாங்கி வச்சிருக்கீங்கல்ல அது இந்த எல்இடி டே நைட்டு.
ஏய் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஆமாம் ஆமாம், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸ்டார்ட் பண்ணுப்பா. சும்மாவே சுவிட்சு போட்டிருக்கலாமே. ஆ
அங்க கடைங்க.
ஓ, இங்கேயும் லெவல் பார்ப்பீங்களா?
ஆமா, கண்ணாடியில தெரியும்
எங்கே பார்க்குறீங்க லெவலு? ஓஹோ,
எங்களுக்கு எவ்வளவு தெரியும். பார்த்தேன் கரெக்டா இருக்கா இல்லையா?
உங்களுக்கு தெரியுது.
ஆ
பார்த்தீங்களா கைஸ், எங்கே எங்கே வச்சு சம்பவம் பண்ணுறாங்கன்னு. ஓகே, வேலை நடந்துட்டு இருக்கட்டும். நம்ம எதாவது போய் பொறுக்கி தின்ட்டு வருவோம். நான் இன்னும் பொறுக்கி திங்கவே போல பாய்.
இன்னும் போகலையா? இன்னும் ஒண்ணுமா போ, இன்னும் ஒண்ணுமா பொறுக்கி திங்கல?
இல்லை, அதான் டெலிவரிக்கு போயிட்டேன். டெலிவரிக்கு போயிட்டு இன்னும் பொறுக்கி திங்கல.
இந்த தலைவர் இவ்வளவு நேரம் பொறுக்கி திங்காம இருக்கீங்க. பொறுக்கி திங்கிற மீன் சாப்பிடலையா என்ன?
சாப்பிடல. ஆமா
அதுதான் அவங்க அவங்க மாடல்ல சொல்றாங்க.
சரி, போய் சாப்பிடுவோம் நம்ம. அன்னைக்கு நீங்க ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போனீங்களா, அது எங்க இருக்கு?
நம்ம வாக்கன் கடந்து பக்கத்துல தானே
நடந்தே போயிடலாம்ல? அப்புறம் என்ன போயிட்டு வருவோம். கைஸ் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ ஹெட்லைட்டை கழட்டிட்டு இருக்கீங்களா?
லைட் தான், ஹெட்லைட் தான்.
ஹெட்லைட்டை இப்போ கழட்டிட்டு இருக்காங்க. அப்படியே கையில் என்னடான்னு பார்க்குறீங்களா? திருநெ திருநெல்வேலி அல்வாவா?
திருநெல்வேலி அல்வா.
திருநெல்வேலி அல்வா ஊர்லேருந்து வண்டி.
நீங்க யாரெல்லாம் சாப்பிட்டீங்க திருநெல்வேலி அல்வா? கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா?
திருநெல்வேலியிலேருந்தே நம்ம ஜிஃபேம் நிறைய பேர் இருக்காங்க.
அதான் சொல்றேன், அவங்கெல்லாம் சாப்பிட்டுருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஏ யாராவது வரும்போது வாங்கிட்டு வாங்கப்பா, அரை கிலோ ஒரு கிலோ.
இன்ஷால்லா இன்ஷால்லா.
ம்
எப்படி இருக்கு டேஸ்ட்டு? நல்லா இருக்குல்ல?
அல்டிமேட் சூப்பராக இருக்கு. உங்களை எத்தனை பேருக்கு அல்வா பிடிக்கின்றதை மறக்காம சொல்லுவேன். டாடி பண்ணதுக்கு அப்புறம் தான் போய் மூஞ்சி லட்சணமாக இருக்குது,
கண்டிப்பா.
கர்மமாக இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. ஓகே, அல்வா சாப்பிட்டு இப்போ அல்வா சாப்பிட்றீங்களா?
திருநெல்வேலி அல்வா தான் பாய்.
துருக்கி புது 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 ஃப்ளேவரில் துருக்கி சாப்பிடுங்க.
பெரிய சிங்கம்.
புது ஃப்ளேவர் துருக்கி சாப்பிடுங்க. ஓகே, சாப்பிட்டு வேலையை பார்ப்போங்க. கடையில் டைம் பாஸ் பண்ணிக்கிட்டே ஆக்குறாரு. கடையை பார்த்துக்கிட்டே அப்படியே நம்ம ஒரு வேலையை இங்கே வந்து பார்க்க வந்துட்டோம். ஆக்சுவலாக இது என்ன அப்படின்னா ஸ்டேரிங்க்கு கவருங்க. டேரெக்டாக போடுறதால பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா சூடாகுது. அதனால் சரி ஓகே இதை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவரை மட்டும் தச்சு போட சொல்லியிருக்கோம். சரி இப்போ இந்த கவர் போடுறாங்க. போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்க்காம சொல்லுங்கள். அதில் எவ்வளோ தூரம் நடந்திருக்கிறதுன்றதை நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக அங்கே செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சூப்பராக செஞ்சிட்ருக்காங்க. இப்போதைக்கு டேப் போட்டு எல்லாம் அலைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தைக்கிற வேலை ஆரம்பிக்கும். நம்ம தலைவருக்கு பாருங்கள், இங்கே வண்டி வந்துச்சு. ஸோ இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஹெட்லைட் ஒர்க்லாம் சூப்பராக வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஹெட்லைட் சம்மந்தமாக எந்த ஒர்க்காக இருந்தாலும் நம்ம ஜிஃபேம் கடை தான் சூப்பராக செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ பிரின்ஸ் கார்ஸ் ஹெட்லைட் அப்படின்னு ஹெட்லைட் சிஸ்டம்னு கூகுளில் போட்டாலே வரும். அப்படி இல்லைனாலுமே நான் வந்து முடிஞ்சால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து நம்ம ஜிஃபேமில் யார் வண்டி வச்சுருந்தாலும் இங்கே வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஹெட்லைட் மாற்றணும், சைனா வேணுமா சைனா, ஒரிஜினல் வேணுமா ஒரிஜினல், பட் எந்த அளவுக்கு உங்களால் பெனிஃபிட்டாக சூப்பராக பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவ்வளோ பெரிய வண்டி வந்து வேலை பார்த்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. நல்லா எடுத்து நிதானமாக செஞ்சு கொடுப்பாங்க. ஜிஃபேமே சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி இதுக்கு என்ன ஒர்க் பண்ணோம்?
லென்ஸு
லென்ஸ் ஒர்க்கு ஃபுல்லாக அதுக்கு வந்து லென்ஸ் வச்சு ஓப்பன் பண்ணி இல்லை இங்கே
நம்ம ஊர்ல ப்ரொஜெக்டர்னு சொல்லுவாங்கல்ல. ம்
மாப்பிள இன்னும் கொஞ்சம் போடுவோம் மாப்பிள, அது சரியா
லென்ஸும்பாங்க.
போடுது போடுது போடுது.
மாப்பிள. இது என்ன எதுக்கு?
நிறைய வேணுமா?
ஆமாம், அடிஞ்சிடும்.
சூப்பர் லென்ஸ் வேலை நடந்துகிட்ருக்கு. ஸ்டேரிங் வேலை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் நம்மளுடைய ஃபினிஷிங் நல்லா அழகாக தச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி போட்டிருக்காங்க. ஆனால் இந்த இடம் தான் எனக்கு கொஞ்சோண்டு இடிக்குது. இது வந்து இப்படி இருக்கிறதால கம்பெனிலே வண்டி இப்படி தான் கொடுத்துருக்கிறதால இப்படி தான் இது இருக்குமா என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. இந்த இடம் மட்டும் லைட்டாக ஓப்பனில் இருக்குது ஒரு மாதிரியாக. ஏன்னா because இங்கே நிறைய கேப் இருக்குது, ரொம்ப மொத்தமாக இருக்குது இந்த இடம். இந்த இடத்த இப்படி தைக்க முடியாது. ஸோ அதனால உள்ள வரைக்கும் இப்படி பண்ணியிருக்காங்க. என்ன கணக்குன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஸோ பார்ப்போம். பட் ஓகே, ஃபினிஷிங் இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத மறக்காமல்.
ஃபினிஷிங் பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் சொல்லுங்கள் ஜி ஃபேம். நமக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு ஓகேவான்றதை சொல்லுங்கள். ஸோ டேஷ்போர்ட் கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், டேஷ்போர்ட் கலரில் இது, சீட்டோட கலரில் இது. ஸோ அதை டியூல் டோனில் மேட்ச் பண்ணியாச்சு. ஸோ ஜி ஃபேம், ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணிட்டாங்க ஒர்க்கு. இன்னும் வந்துட்டு இந்த ஹாரனுக்கான லைன் மட்டும் பார்த்துட்ருக்காங்களா, மற்றபடி இங்கே வந்து பாருங்க ப்ரொஜெக்டர். ஃபஸ்ட்டு வந்து இந்த வண்டியில் ப்ரொஜெக்டரே வராது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்டர் செட் பண்ணியிருக்காங்க. உங்கள் வண்டிக்கும் ப்ரொஜெக்டரே இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, வந்தால் செட் பண்ணிக்கலாம்ல.
செட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம், ப்ரொஜெக்டரே இல்லைனாலும் வந்தோம்னா ப்ரொஜெக்டர் செட் ஆகிடும், எந்த பிரச்சனையும் இல்லை. சூப்பராக ஏகப்பட்ட ஹெட்லைட்டு மேலே பாருங்கள், ஃபுல்லாக ப்ரொஜெக்டரோ ப்ரொஜெக்டர் தான் கிடக்குது. எடுத்து பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஹாய் சொல்லு. ஓகே வாங்க, இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். இந்த பக்கம் ஃபீஸ் வேலை நடந்துகிட்ருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. ஸோ வாங்க இப்போ கொடுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புவோம். So Prince, Tata Prince guys, இங்கே பாருங்க. ஸோ பக்கா ஃபினிஷிங் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கை முடிச்சாச்சு. இந்த இடம் தூக்கிட்டு இருந்துச்சுல, வச்சு உள்ளே சொருவு சொல்லியாச்சு. இப்போ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டாங்க. பார்க்கவே அல்டிமேட்டாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டேரிங்கு சூப்பராக இருக்குல்ல. வாங்க இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுவும் பண்ணியாச்சு. ஏன்னா நமக்கு பிடிச்ச வண்டியை நம்ம வந்து நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணுறதுங்கிறது எல்லாத்துக்குமே உள்ளது தான். ஸோ அதைத்தான் நானும் பண்ணேன், ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் பண்ணலை. அதுவும் இல்லாமல் பண்ணுறதுக்கு இன்னொரு ரீசன் என்னன்னா, டேரெக்டாக அந்த ஃபைபர் அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்குல்ல, அதில் ரப்பர் மாதிரி இருக்குது, அதில் கை வச்சோன்னா செம்ம சூடு அநியாயத்துக்கு. ஸோ வண்டியோட பாருங்கள் இன்டீரியர் இன்டீரியர் இது சீட் கலரு, இது டேஷ்போர்ட் கலரு தெரியுதா? இந்த கலருக்கு இந்த கலர் அப்படியே மேட்சிங்காகவே போட்டாச்சு. ஸோ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பீச் கலர் எத்தனை பேருக்கு பிடிக்குன்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இது போடும்போது ஒரு கிரிப்பும் நமக்கு கிடைக்கும் ஜிஃபேம். ஸோ அது ஒரு நல்ல பெனிஃபிட் இதில். வாங்க ஏசி போட்டுக்குவோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டெலிவரி தான் பண்ணோம். சரி வாங்க நான் ரூமில் போய் கண்டினியூ பண்ணுறேன். ஜி ஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு ரீச் பண்ணிட்டோம். இன்றைக்கி ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக எனக்கு போச்சு. உங்களோட ஃப்ரைடே எப்படி போச்சு அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுக்கு மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ எஸ், கண்ணாடி முன்னாடி தான் நின்றுட்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கேன். ரூமுக்கு வந்தாச்சு. போவோம் வாஷ் ரூமுக்கு. துணியெல்லாம் கழட்டி போட்டு நல்லா ஒரு ஃப்ரெஷ் ஆகிட்டு மூஞ்சி கிஞ்சி கழுவிட்டு ஃபோனை சார்ஜ் போட்டுட்டு மேகி இருக்குது. இன்றைக்கி மேகி தான் நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். ஸோ அதை செஞ்சு அப்படியே சாப்பிட்டுக்க போகிறேன். அதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ணணும். ஸோ அதனால் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே நான் எண்ட் பண்ணிக்கிறேன். Because நான் இப்போ எண்ட் பண்ணிட்டு வாஷ்ரூம் போய்ட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரதுக்குள்ளே ஃபோன் சார்ஜ் ஆகிடும். அதுக்கப்புறம் எடிட் பண்ணிட்டு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணலாம். பசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேகி இருக்குது, அது போட்டு சாப்பிட்டுக்க போகிறோம். That's it. எதுவும் நொறுக்கு துணி இல்லை திங்கிறதுக்கு, அது ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து வைக்கணும் ரூமில். அவ்வளோதான் ஜி ஃபேம். அப்புறம் இந்த துணியெல்லாம் இருக்குது, எடுத்து போட்டு நம்ம ஆட்டோமேட்டிக் மிஷின் இவங்கள்ட்ட இருக்குது. ஸோ அவங்கள்ட்ட கேட்டேன் யூஸ் பண்ணிக்கலாமான்னு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். That's it G fam. So இன்றைக்கி டே இந்த நல்லபடியாக போச்சு. அண்ட் என்ன டெலிவரி தான் இன்றைக்கி எதுவுமே கொடுக்கல அவங்க. Let's see நாளைக்கு எதாவது கொடுக்குறாங்களான்றதை பார்ப்போம். ஒரு நாள் முன்ன பின்ன இந்த மாதிரி தான் இருக்க தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கள்ட்ட நான் ஜாயின் பண்ணது வந்து இது வரைக்குமே ரெகுலராக கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டோ இல்லை அஞ்சோ பத்தோ ஏழோ அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி சுத்தமாகவே கொடுக்கல. கேட்டதுக்கு அவங்க எங்கேயோ ஒரு ஊருக்கு போயிருக்காரு. ஸோ ஒர்க்குன்றதால கொஞ்சம் நான் அதில் இருக்கேன் ப்ரோ, ஆர்டர்லாம் பார்க்க முடியல அப்படின்னாங்க. எனிவே ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகே ஜி ஃபேம், அடுத்த வீடியோவில் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீட் பண்ணுவோம். பிரின்ஸ் அந்த ஹெட்லைட் கடைக்கு பக்காவாக வாங்க. என்னென்ன ஒர்க் பண்ணுமோ ஹெட்லைட் சம்மந்தப்பட்ட எந்த வேலையாக இருந்தாலும் பிரித்து மேய்ஞ்சிருவாங்க, சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. மறக்காமல் வாங்க, சொல்லுங்கள். ஜஸ்ட் கலாட்டா ப்ரோ வீடியோ பார்த்துட்டு வந்தோம் ப்ரோ, ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ண முடியுதா பண்ணுங்கள். அவங்க அவங்களால என்ன பண்ண முடியுமோ கண்டிப்பாக அதை அவங்க வந்து பெட்டராக பண்ணி கொடுப்பாங்க. ஓகே ஜி ஃபேம், அடுத்த கட்ட வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.